கிராம்பு அதிகம் பயன்படுத்தினால் ஆபத்தா? கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நறுமணம் தரக்கூடிய மசாலா பொருட்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய கிராம்பு அதிகமா யூஸ் பண்றதுனால ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பல நூற்றாண்டுகளா உணவுல யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கிராம்புல vitamin C, K, E, calcium, magnesium இந்த மாதிரி பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளும் இருக்கு. இதனால உங்க உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இது சிறந்ததா இருக்கு. புற்றுநோய் செல்களுக்கு எதிராகவும் நுரையீரலுக்கு பாதுகாப்பாகவும் செயல்படுறதோட ஆஸ்துமா மாதிரியான சுவாச பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் கொடுக்குது. கிராம்புல யூஜெனால் கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கிராம்புல நுண்ணுயிரிகள் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால பாக்டீரியாஸை நீக்கி பல் சொத்தை, ஈறு தொடர்பான நோய்கள் ஏற்படுறதுல இருந்து பாதுகாப்பு கொடுக்குது. நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இரண்டு கிராம்புகளை சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டீங்கன்னா அஜீரணம், மலச்சிக்கல் இதெல்லாமே நீங்கி குடல் ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்லாம காது வலி, தொண்டை வலி இதுக்கு நிவாரணம் கொடுக்குது. கை கால் நரம்புகளை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்கவும் வச்சு உடம்பு எடையை சீராக்கும். கிராம்பு அதிக அளவுல நன்மையை கொடுத்தா கூட அதிகமாக உட்கொள்ளும் போது எதிர்மறையான விளைவையும் ஏற்படுத்துது. கிராம்பு அதிகமா எடுத்துட்டீங்கன்னா இரைப்பை குடல் பிரச்சனைகளே வரும். வயிறு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வரலாம். கிராம்பு இயற்கையாகவே ரத்தத்தை எளிதாக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இதனால காயம் வரும்போது ரத்தப்போக்கு விரைவில் நிக்காம இருக்கும். அடிக்கடி ஒவ்வாமை எதிர்விளைவுகள் இருந்தா கிராம்பு உட்கொள்றதை தவிர்க்கணும். மிக குறைவா எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கிராம்புல இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அலர்ஜியை அதிகப்படுத்தி சருமத்துல சொறி அரிப்பு பிரச்சனையை ஏற்படுத்தலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.